அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, கடந்த 2-3 தினங்களாக நம் அனைவருக்குமே மிக கவலையும் நம் மனசுக்குள்ள மிகப்பெரிய துன்பங்களும் துயரங்களும் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், பலஸ்தீனில் இருக்கக்கூடிய ரவா என்கிற பகுதியில் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி அங்கு இருந்த அப்பாவி மக்களை அந்த இஸ்ரேலுடைய கொடுங்கோலர்கள் கொன்றிருக்கிறார்கள். அந்த கொல்லப்பட்ட ஒவ்வொரு காட்சிகளும் நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகள் அழகாக வீட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், விளையாடி கொண்டிருக்கிறார்கள், எந்த கவலையும் இல்லாமல் அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் செய்து கொண்டு கொடுக்கிறோம். ஆனால் அந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது எந்த ஒரு பகுதியிலும் தங்க முடியாமல் ஒவ்வொரு பகுதியாக வெளியேறி வெளியேறி தன்னுடைய சொந்த நாட்டிலேயே அகதிகளாக அவர்கள் ஏதோ ஒரு பகுதியில் ஒரு கூடாரம் நமக்கு கிடைத்தால் போதும் தங்கிவிடலாம் என்று தங்கக்கூடிய அந்த இடத்திலும் கூட ஒரு இரக்க மனம் இல்லாமல் கல் நெஞ்சம் கொண்ட அரக்கர்கள் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அதிலே ஒன்று பார்க்கப்பட்ட ஒரு சம்பவம், உண்மையாகவே பார்க்கக்கூடிய அந்த நெஞ்சுகள் எல்லாமே எப்படிப்பட்ட கல் நெஞ்சாக இருந்தாலும் அந்த உடஞ்சி போகக்கூடிய வகையிலே இருக்கிறது. அந்த நடந்த தாக்குதலில் ஒரு சிறிய குழந்தை, அந்த எல்லாமே நீங்கள் ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் கூட பார்த்துருப்பீங்க. அந்த தாக்குதலில் பிஞ்சு குழந்தை, ஒரு 2-3 வயது குழந்தையுடைய தலையே இல்லை, தூக்கி கொண்டு அவருடைய தந்தை கதறுகிறார், கத்துகிறார். இருந்தாலும் அல்லாவிற்காக வேண்டி அவர்கள் பொறுமை காத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன செய்யணும்னே தெரியாமல் இருக்கிறோம். என்ன செய்ய முடியும்? நாம் என்ன வாழ்க்கை அந்த மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பாவத்தை அந்த மக்கள் செஞ்சாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ரொம்ப மனசுக்குள்ள இறைவா எப்படியாவது இந்த உலகத்தை முடித்து விடுங்கிற அளவுக்கு நம்ம மனசுக்குள்ள வேதனைகள் தாங்கி கொண்டு வருகிறது. நாம் திருப்பி திருப்பி செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் கையேந்த வேண்டும் இந்த மக்களுக்காக வேண்டி. சாதாரணமான கஷ்டமே கிடையாது, சாதாரணமான துயரம் கிடையாது. பார்க்கவே முடிய மாட்டேங்குது. சின்ன சின்ன பச்சை நம்முடைய குழந்தைகள் ஏதாச்சும் தாங்க முடியுதான்னா முடியல. அவருடைய பிள்ளைகளை பார்த்து நெஞ்சுக்குள் அணைத்திக்கிறாங்க. இறந்து போன அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி என்ன செய்யணும்னே தெரியாமல் உலகமே நிற்கிறது. எந்த இப்படிப்பட்ட உலகம்னா, சாதாரண சராசரி மக்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் உறைந்து போய் நிற்கிறாங்க. எந்த அளவுக்கு என்றால், கடந்த 2-3 தினங்களுக்கு முன்னாடி பார்த்தோம், இவர்கள்லாம் இறக்கப்படுகிறார்களா, சினிமா நடிகைகள் இறக்கப்பட்டு இப்படிப்பட்ட தாக்குதல் நடத்துகிறாங்கன்னு சொல்லி அவர்கள் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் உள்ளுக்குள்ளே மனசுகள் வச்சுட்டு இருந்தாங்களா, அதெல்லாம் வெளில வந்து சொல்கிறாங்க. கிரிக்கெட் வீரருடைய மனைவிகள் அவர்கள் அவங்கெல்லாம் வந்து இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில், காவல்துறை அதிகாரிகள், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவர்கள் கூட பார்த்து தாங்க முடியல. இப்போ நம்மளால் தாங்க முடியலன்னா நம்முடைய சொந்தம் பந்தம் இரத்த பந்தம் கொள்கை சகோதரர்கள் சகோதரி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அவர்களுக்கு என்ன இருக்கிறது? ஏதோ போனால் போட்டுமே, அவங்க இஸ்லாமியர்கள் முஸ்லீம், நமக்கு என்ன இருக்குது, அழிஞ்சு அழிஞ்சிட்டு போகணுன்னு கடந்து போகாமல் கிரிக்கெட் வீரருடைய குடும்பத்தார், சினிமா நட்சத்திரங்கள், காவல்துறை அதிகாரிகள், இப்படி நிறைய லிஸ்ட் நீண்டுக்கிட்டே போகுது. அவர்கள் கூட பார்த்து ஒரு அகதிகளாக இருக்கக்கூடிய எங்கேயோ நான் போய் தங்கிக்கிறோம், ஒரு கூடாரம் எங்களுக்கு போதும், ஒரு சின்ன மேலே திரை போட்டு நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்துரோங்கிற அந்த மக்களை போட்டு கொள்கிறாங்கன்னா, இதுக்கு மேலேயும் நம்ம அமைதியாக இருந்தோம்னா கண்டிப்பாக அல்லாஹ்கிட்ட போய் பதில் சொல்லணும். நம்ம என்ன செய்ய முடியும்? காசு பணமா? இல்லை, கொடுக்க முடியாது. இல்லை நேரில் போய் உதவி செய்ய முடியாது. நம்மக்கிட்ட செய்ய வேண்டிய உதவி ஒன்றே ஒன்று இருக்குது, கையேந்தி துவா செய்வது. நமக்குன்னு ஒரு கஷ்டம் வருது, நாலு பேர் நம்ம கேட்குறோம், நமக்காக துவா செய்யுங்க, நம்ம நல்லா இருக்கணும். அந்த மக்கள் கேட்கிறதே விட்டுட்டாங்க. யார்கிட்ட? பொதுமக்கள்கிட்ட அல்லது இருக்கக்கூடிய வளர்ந்த நாடுகள்கிட்ட நீங்கள் உதவி செய்யுங்கன்னு கேட்பதை விட்டு விட்டார்கள் அந்த அப்பாவி மக்கள். அல்லாட்ட மட்டும்தான் கையேந்துறாங்க. எல்லா நாடுகளும் கைவிட்டு விட்டது. எந்த நாடுகளும் சும்மா சொல்கிறாங்க, இவன் வர்றான் அவன் வர்றான் இவன் வர்றான் அவன் வர்றான் உதவி செய்வான். எந்த நாடும் வர்றது, யாருமே உதவி செய்யலை. வளர்ந்த நாடுகள், உலகத்துக்கெல்லாமே வந்து அறிவுரை சொல்லக்கூடிய நாடுகள், சும்மா பேருக்கு நாளைக்கு இவன் உதவி செய்வான், என்ன உதவி செய்கிறாங்கன்னே தெரியல, எந்த உதவியும் கிடையாது அந்த மக்களுக்கு. கடைசியாக நாம் என்ன செய்ய முடியும்னா கண்டிப்பாக அந்த மக்களுக்கு கையேந்தணும். அது கூட நம்ம செய்யலைன்னா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை வீணுங்க. என்னங்க எப்படிப்பட்ட நிலைங்க அந்த மக்களுக்கு. கொஞ்சம் உக்காந்து தனிமையில் போய் உட்காந்து பாருங்கள், உங்கள் கண்ணில் தண்ணி போகும். அப்படி நாலு பேர் கூட்டமாக நின்று பார்க்காதீங்க, தனிமையில் போய் உக்காருங்க, ரூமுக்குள்ளே உக்காருங்க, உக்காந்துட்டு அது பாருங்க. என்னுடைய பிள்ளைக்கு இந்த மாதிரி ஆனா, என்னுடைய குடும்பத்தார் இந்த மாதிரி ஆனா, ஒன்றும் இல்லாமல் ஒரு கூடாரத்தில் போய் ஒரு மேலே ஒரு துணியை போட்டு தங்குறாங்க. மழை வருகிறது, மழை வந்தால் குழிக்குள்ளே இறங்கி மேலே சின்ன சின்ன பிளாஸ்டிக் போட்டு, அது கூட கிடையாது. எப்படிப்பட்ட ஒரு சோதனையான வாழ்க்கை அந்த மக்கள் வாழ்கிறாங்க. அந்த ரபாங்கிற அந்த பகுதியில் போய் கடைசியாக நெருங்கி வந்துட்டாங்க. அது தாண்டி எங்கேயுமே போக முடியல அவங்களால. அது எல்லை, லாஸ்ட் எல்லை, அங்கே விட்டும் ஓட முடியாது. ஒவ்வொரு பகுதியாக காசா பார்த்தோம், இன்னும் பல பகுதிகள் ஒவ்வொன்றா ஒன்றா பார்த்தோம். விரட்டி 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 வந்து கடைசியில் அந்த ரபாவில் வந்து அந்த மக்கள் தங்குறாங்க. அது கடைசி எல்லை, அது தாண்டி போக முடியாது. அந்த பகுதியில் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. ஒரு இன அழிப்பு, உண்மையாகவே அந்த இனமே இருக்கக்கூடாதுங்கிற இன அழிப்பு. இந்த வரலாறு இல்லாமல் நம்ம கேட்டுட்டோம். அந்த சொந்த மண், அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் வெறும் இடம் கொடுத்த ஒரு காரணத்தால் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதனால் நம்ம கையேந்தி கண்ணீர் விட்டு அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பான். அந்த வெற்றிக்காக துவா செய்யுமாறு கூறிக்கொண்டு என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.